அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
10,000 ரூபாய் கடைக்காரன் வந்து உங்க மேல கைத்த புட்டாண்டு.
10,000 ரூபாய் கடைக்காரன் அவங்க அம்மா கைத்து ஏன்டா புடிச்சான்?
யார் அம்மா கைத்து
ஐயா கைத்து என் கைத்த புடிச்சிட்டாங்க.
உன் கடைக்காரா என் கடைக்காரனா?
10,000 ரூபாய் கொடுங்கண்ணா ஓரா பேசுறான் அவன் பாட்டுன்னு இஷ்டத்தை பேசிக்கிறான்.
ஏய், உன் கைத்த பிடிக்க என் கழுத்தாடா பிடிக்கிற?
பாரா,
இப்ப கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானு நீ பாவனை எப்படி என் கைத்தை பிடிச்சதா சொல்லுவியா?
ஒரு பவன் தான் சொல்லுவேன். அங்க போனா அவங்க கும்பிட மாட்டாங்கண்ணா.
உட்கார்றா உட்கார்றா, டேய் உட்கார்றா
அங்க போய் இப்படி மொத்த பேர் கும்பிடுறாங்க.
சிடன் ப்ளீஸ்.
உட்கார்றா, கம்னு உட்கார்றா.
யாரா யாரா
டேய் ஓய் போ உட்கார்றா. போறான் அவன், போறான் அவனு சொல்லிக்கிறேங்க.
உக்கார உட்காருங்க.
வர வர மனுஷாளுக்கு வர மாதிரி வருது கோவம்.
நாயா நானே, நாயா நானே
நமக்கு தகவல் தெரியாது ஐயா.
போது
Sit down please.
10,000 ரூபாய் கடைக்காரர் வந்து கைத்து பிடிச்சிட்டான்.
கடைக்காரே
எனக்கு துட்டு வச்சுட்டால இன்னைக்கு வீட்டு விட்டு போனோம், வீட்டு விட்டு போனேன்றான்.
பணத்தை வச்சுட்டு தாண்டா போகணுன்றான்.
என்கிட்ட எங்க இருக்குது? என்ன வீட்டெல்லாம் வித்துட்டு புறம்போக்கில் கிடக்குற நான் குடிச்சு கட்டின்னு
புறம்போக்கிறேன்.
அடா பாவி.
10,000 புறம்போக்கில் போட்டேன்.
சரி, ஏய் துட்டு இல்ல,
சரி ஊட்டியை வித்துட்டான், கையில துட்டு இல்லை, இருக்கிறது ஒரே ஒரு பசுமாடு இருக்குது.
பசுமாடு.
பசுமாடு வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
அதானே.
சரி அப்புறம் ஒரு பெரியவர் சொன்னார், இந்த பசுமாடு எதுவுமே வித்துட்டுன்னா இந்த பணத்தை எதுவுமே கடாச்சிடுறேன்.
மாடு போனா கூட அப்புறம் வாங்கிக்கலாம், கடங்காரனுக்கு பதில் சொல்ல முடியாது, மாட்டை எடுத்து போய் வித்துறான்னாரு.
அவன் வீட்டாண்டா உக்காந்துக்கிறான்.
ஏய்
ஊர்ல எல்லாரும் கேவலமா பேசுறாங்கன்னு. என்னடா ஒரு கடங்காரன் வந்து வீட்டாண்ட உட்காந்தா உனக்கு அசிங்கமா இல்லையாடான்னு.
ஏய்
சரி இந்த பசுமாடு எதுவுமே வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போறேன்.
ஏய் போய் சந்தைக்கு போய் நிறுத்த மாட்டேன்.
சந்தைக்கு ஓடுமே நிறுத்திட்டுங்க.
ஏய்
வரான், பசுமாட்டை பார்க்குறான், போறான்.
ஏண்டா
வரான், பசுமாட்டை பார்க்குறான், போயினே இருக்கிறான்.
என்னடா இது,
வரான், பசுமாட்டை பார்க்குறான், போயினே இருக்கிறான்.
வர்றான் மாட்டு பாக்குறான் போயினாக்குறான்.
ஏண்டா?
ஏன்னா என் மாடு ஒரு சப்ப.
அடா பாவி.
ஏய் மாடுதான் சப்ப, அதுக்கு போடுற தீனி நீ துணா என்ன பண்ணுவ?
சரி அவன் எவனுமே கேள்வி கேட்க மாட்டானு.
ஏய்
சரி எவனோ ஒரு 10,000 ஒரு 5,000 எடுத்துமா அவனை பார்க்குறான், ஒருத்தன் கூட கேள்வி கேட்க வர மாட்டான்.
வாங்கவே இல்லை.
அதுக்கு வரல
சரி அப்புறம் ஒரு பெரியவர் சொன்னார், இந்த மாரி சப்ப மாட்டை அந்த வித்தனா ஒரு ரூபாவோட வாங்க மாட்டான்டா, இதை போய் சனியாக்கி கூட்டணும் வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு ஐடியா சொன்னான்.
நானே எவனும் வாங்க மாட்டான்
நேராக போய் சனியாக்கி கூட்டின்னு வந்தான். அவன் பாரு 10,000 கொடு, 20,000 கொடு, 30,000 கொடு, 40,000 கொடு, போட்டி மேலே போட்டி போறான்.
அப்படின்னு போட்டு போடுறான்.
கட்சா 87,000க்கு வித்த மாட்டேன்.
போடுறா.
பாடுறா.
சந்தையில ஹையஸ்ட் ரேட்டு 87,000க்கு மாட்டத்தை வித்துட்டேன்.
ஏய் வித்துட்ட.
10,000 கொடுத்துட்டேன்.
ஏய்
மீதி எவ்வளோ இருக்குது? 77,000 ரூபாய் இருக்குது.
77,000.
அந்த 76,000 7,000 நம்ம என்ன பண்ண முடியும்? சரி நம்ம வச்சுன்னு இருக்கிறது எங்கள் அக்கா ஒருத்திக்கிறா, எங்கள் அக்கா.
ஒக்கா. ஏய்
சரி அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அவளுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சுடலாமே.
செலவாட செலவா கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிற மாரி
உண்மைதான் உண்மைதான்,
ஆமா ஆமா,
எவன் தண்ணி ஊற்றி அழிச்சிட்டு போறான்னு தெரிய மாட்டேன்.
தெரியாது.
தெரியாது தெரியாது,
அதுக்கு தான் காலகாலத்தை திருமணம் செஞ்சு கொடுக்கணும்
கல்யாணம் பண்ணிடலாமே.
ஏய்
அப்படி சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரான், எங்கள் அக்காவை பார்க்குறான்,
ஏய்
பாக்குறான்.
போய் நேக்கிறான். மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரான், எங்கள் அக்காவை பார்க்குறான், போயினே இருக்கிறான்.
ஏண்டா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரான், எங்கள் அக்காவை பார்க்குறான், போய் நேக்கிறான்.
டேய் டேய் உக்காந்து அடங்கு இல்லையா?
எங்கள் அக்கா ஒரு சப்ப.
ஆடா பாவி,
என்ன
உங்க வீட்டுல இந்த மாடும் சப்ப, உங்க அக்காவும் சப்ப,
மாடு ஒரு சப்ப,
சரி நான்
நீ மட்டும் எப்படி அப்படி ஆயிட்ட?
மொத்தத்தை ஏன்
எங்க அம்மா பால் ஒரு ஆள் நான் குடிச்சிட்டேன் நான். அதனால தான் நான் இன்னும் வச்சுக்கிறேன்.
சரி.
சரி, அப்புறம் தான் யோசிச்சேன் நான்.
ஏய்.
சப்பையா அந்த மாடு சனிக்கு ஆன பிறகு இவ்வளோ ரேட்டு போச்சு.
ஆமா.
அந்த மாதிரி எங்க அக்கால சனியாக கூட்டம்.
சொல்லு.
இல்ல இல்ல.
சொல்றா.
அந்த மாடு
இப்படி வா, முன்னுக்கு வா, பின்னுக்கு போவாத.
இல்ல இல்லைங்க இல்லைங்க.
ஏண்டா ஐந்தறிவு படைத்த ஜீவன் எங்க இருக்குது?
என்னதா இரு என்னதா வீட்டில் இருக்கிறான்.
ஆறு அறிவு படைத்த ஜீவன் எங்க இருக்குது?
ஆ தேவடியா பையன் கல் எடுத்து அடிச்சிடும், கம்முன்னு உக்காந்துரு. உம்மாடு ஏய் உக்காரு, வீட்டில் வச்சுக்கிட்டு ஒன்றும் பார்த்தாது. எங்கள் அக்கா வீட்டு வரியா?
இது யாரால?
மூஞ்சி வச்சு ஏற்றிக்கிறான் பாரு.
யாரால
என்ன பண்ணுறது?
ஏங்க உன் வயசுக்கு சொல்லமானா அவன் ஏன் சொல்லாதுக்கிறான்?
இது யாரால இந்த வார்த்தை?
பிளக்கா பையன் அவன், தமாதுண்டு பையன், பிளக்கா பையன்.
போனால் போகட்டும்.
என்னங்க
டேய், ஐந்தறிவு படைத்த ஜீவன் மாடு, ஆறு அறிவு படைத்த மனிதன்.
ஆமா.
அப்படியா பண்ண தப்ப மாதிரியே 87,000 வித்தியா சென்னைக்கு கூட்டு எங்கள் அக்கா.
சொன்னதால் தான் அவன் கேட்டான் நான் சனியாகிறேன்.
தப்பு தான் தப்பு தான்.
யாரால கிடது?
ஏன்டா வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கிற?
வாயை கொடுத்தா சூத்து தான் புண்ணாகும், வேற என்ன ஆகும்? மூதேவி விளக்கப்படுத்துறார் இவரு. ஏன் கேட்க மாட்டான் அந்த கேள்வி?
சரி
விடு விடு, மேட்ருக்கு வா,
என்ன மேட்ருக்கு வா,
விடுவாய்
மேட்ருக்கு வாங்க.
என்ன மேட்ருக்கு வா, கோட்டுக்கு வா.
விடுவாய் விடுவாய்.
சும்மா குவார்டர் வரும் வா.
மூதேவி, இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு?
மாணவரே அடிச்சுக்கு தான். டே யாரவன் மாணவரே அடிச்சுக்கு தான் இருக்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன்.
டேய் என்னடா?
நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேடா, போயிச்ச பூட போடுங்க.
டேய் விட்றா, நேரமே விட்றா, நேரமே.
ஒத்த எந்த வச்சுக்கிறான் பாரியா, அப்படியே மிச்சல விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசிக்கலாமா. டேய் ஒத்தா சொல்றா. டேய் பாக்காத, டேய் சாவச்சு போட்டு ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். திரும்பிடா அந்த பக்கம். டேய் திரும்பிடானா.
என்னடா? டேய் விட்றா, அவன்
டேய் ஓத்தா சும்மாரா.
சின்னவன்டா அவன், விட்றா.
ஏங்க கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
என்ன கோவம் வருது உனக்கு?
என்ன சின்னவன் கோயில் அந்த மாதிரி இருக்கிறான், அவனை போய் சின்ன பையன்ற நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான்.
குழந்தைடா, விட்றா அவனை.
அண்ணனை போட்டு அடிக்கிறாங்க, வேடிக்கை பார்த்துக்கிறான்.
டேய் விட்றான்ல.
என்ன விட்றா?
அறிவற்றவனே.
என்ன அறிவற்றவனே?
ஏ முட்டாள்,
என்ன முட்டாள்?
உனக்கு அறிவு இருக்குதா நினைக்கிறடா?
என்ன அறிவு இருக்குதா? என்ன
தலையெழுத்துறா மூதி கூட கூட பேசினேன்.
என்ன தலையெழுத்துறா? என்ன கூட கூட பேசுற நீ?
அறிவற்றவன். டேய் நீர்வளம்.
மொத்த அவரு பேச்சு நான் அவர்கிட்ட பேச்சியா? யாருகிட்ட பேச? தம்பிட்டே எவ்வளோவா என்ன ஊருக்கு ரவுடி நம்ம நீ ஓரா பேச்சுக்கிறா பத்தி இருந்தா வச்சுக்கா.
டேய் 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 போசா.
வேற என் ஒண்ணா வச்சுக்கா வச்சுக்கா ராஜா அம்மால
டேய் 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 போசா.
ஏய் ஏய் தேவடியா பே கம்முன்னு இருக்கான் பேச்சு தானே இருக்கிறான்.
டேய்
குட்டையெல்லாம் வச்சுக்கா மரியாதை உனக்கு அவள் தான். எடுக்குதா சாமான் எடு.
டேய் வாடா வாடா, டேய்
உன்னை மூஞ்சி கிஞ்சிலாம் கீஞ்சி மூடும்.
பத்திரமா வேடா, வாடா.
வந்தோமா ஊர்ல பேசணுமா கம்முன்னு போன ஓர சிக்கன் கொத்தா பொருள் எத்தனை மூஞ்சி கீஞ்சி மூடும் போட்டுருவேன் நான்.
டேய் வாடா.
கையை கால் இல்லாத ஆக்கிடுவேன்.
டேய் விட்றா.
டேய் அதான் உங்க அம்மா லவுடிக்க போல கம்முன்னுறா. ஒரு சண்டை போட்டோட நிமிதா சண்டை போட விட மாட்டேன்.
வயதுல பெரியவர்டா, மரியாதை உனக்கு கத்துடா முதல்ல.
வயசுல பெரியவனா எவனா இருக்கான் இப்ப ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் அவன்
அண்ணன் அவரு. ஒரு அண்ணனை எப்படி பேசுறதுன்னு தெரியல.
தம்மா துண்டு காலாங்கூட்டியாட்ட இருந்துட்டு என்ன பேச்சு பேசுறான்?
டேய்
வயசுல பெரிய ஆள். ஏய் போயிடு கம்முன்னு.
டேய் விடுறா.
மோசமான ஊருக்கார ரவுடி நான்.
ஏ இருறா, டேய் விடுறான்றல, என் மூஞ்சி பார்த்து வர்றா.
மொத்த மடக வரணும்னு அடிப்பேன் நான். மூஞ்ச சுத்த பார்க்க முடியும்.
அகடவே கிட்டடா உனக்கு. அறிவற்றவனே
பேசுறா, பேசுங்கன்னு பேசுங்கன்னு.
பேசு. நீர்வளம் நிலவளம் குடிவளம்
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியாடா ராஜா? ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா? ஓத்தா மூஞ்சில பூரா விட்டு விடாதே, நம்ம கிட்ட வச்சுக்காத. ஓத்தா வாயில விளையாடு பண்ணி வச்சுக்கிற துப்புனா மூஞ்சாத்துக்கு தொக்கா. யாராடா பேசுற? யாராடா பேசுற? யாராடா பேசுற?
அண்ணா அண்ணா, என்னண்ணா கையில உதறுது அப்படியே?
ஐயோ சுகர் மாத்திரை போடலப்பா.
ஒரு மாத்திரம் போற எதுக்குடா வந்துக்கிறேங்க?
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
ஐயோ ஐயோ ஐயா வாயில என்னடா வச்ச?
என்னடா ஐயா வாயில வைக்கிறாரு, என்ன வாயில வைக்கிறாரு மோதேவி?
அவனே வைக்கிறேன் இந்த வாய அந்த
ஏய், எந்த கலைஞராட்ட நீதிரை தவறாமல் ஆட்சி பெறுகிறோம்.
ஐயா ஐயா
ஏய் கருணாகர மன்னன்.
கருணாகர மன்னர் என்ற சீரம் சிறப்பு வாழ்ந்தவர்கள்.
ஆமாங்க.
எனக்கோ அன்பான மனைவி ஆசை துணைவி கருணாவதி என்ற பெயரோடு அரண்மனையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்.
ஏய் ஏய் ஆமா. ஏய் ஆமாங்க.
எனக்கு இரண்டு செல்வங்கள்.
இரண்டு செல்வங்கள்.
எப்படி?
ஏய் ஏய் கிடேரி ஒண்ணு, சேங்கனு ஒண்ணு.
ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று. அது மாட ஆட
ஏ பின்னால ஆளுகிறியா?
பின்னாடி விடு, பின்னாடி ஆளுகிறா.
ஏய் இந்த பக்கம் பார்த்தாடியா?
என்னடா ஏய்,
மொத்த வெறியா கம்முன்னு கம்முன்னு சொல்லு. பின்னால் ஆளுகிற சுருள் சுருன்னு கோவம் வந்துச்சுன்னா உம்மா தூக்கி போட்டு ஒரே நக்கு.
ஏய்
டேய், நீ போய் அட்டுன்னு இல்லடா.
தூக்கி போட்டு ஒரே நறுக்குடா. என்ன நக்கா?
அதுதான் பாபரணி மூதேவி. போயிட்டு போய் உக்காந்துக்காங்க.
பின்ன சும்மா பின்னால் அடிச்சுங்கிற எவன் வாங்கிட்டான்?
கொஞ்சமா தலைவர் சாப்பிடுதானே
மீதி சாப்பாடு அப்படியே நான் போய் சாப்பிட்டு வந்துடுறா. வாடா டே வாடா,
முக்காடி வழங்கடா. வேற
என்ன மூஞ்ச பார்த்தா கம்முன்னு விடுறேன்.
எப்படி பார்த்தாலும் நம்ம பையன்டா அவன். வாடா,
யாரு நம்ம பையன்?
அவன் நம்ம பையன் விடுங்க.
ஏதோ அவர் சொல்றாரு கம்முன்னு விடுறேன்.
ஏய், இரண்டு செல்வங்கள், ஆண் குழந்தை ஒன்று, பெண்
இரண்டு செல்வங்கள், ஆண்
ஆண் பிள்ளை
குழந்தை ஒன்று.
ஒன்று பெண் ஒன்று.
ஆண் குழந்தையோ மதன்,
ஏய்
மதன்
அன்பான மகள் மலர்.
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 இருவரும் அயல்நாடு சென்று பட்டப்படை விடுத்து இன்று தாயகபுரதாக செய்து வந்திருக்கிறது.
அதனா அப்பாடா.
ஆகையால் இருவருக்கு வரவேற்பு தகுந்த முறையில் இருக்க என்னுடைய மனைவி நான் அழைத்ததாக.
ஆமாங்க. That's all.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு மௌனத்தில் ஆழ்ந்திருந்தானோ தேவி,
மையிட்ட கண்ணோடு நான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ தேவி.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடே மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாளோ தேவி.
தேவர்கள்
திருமாற்றம்மா சிவரணமோவர், திருமாற்றம்மா சிவரணமோவர், காவலி நின்றிருந்தாளோ தேவி, காவலி நின்றிருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாள்.
வசந்த.
நிலத்திற்கனி என்பான் எல்லும் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பின்னி நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம். என்ன அண்ணனுக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் ஒருமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கி நோன்றி என்ற திருக்குள்ளேற்ப பெண்ணின் பெண் நிலட்டி வாழ்பவர்களை பெண்ணாவள் என்று இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக கருணாவதி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அன்பு எங்க போய் தெருவிலேயே அன்பு என்னடா வருவது சோகம் அவரை என்னடா உனக்கு?
எங்க வீட்டுல நடக்க கூடாது சம்பவம் நடந்து போச்சு, அது என்ன ஆயுதுக்குன்னு வரமா?
என்னடா நடக்க கூடாது? என்னடா நடந்தது உன் வீட்டுல?
எனக்கு என் மொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகுது, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாடா.
எங்களுக்கு குழந்தை இல்லையான்னு சுத்தாத கோயில் கிடையாது, வேப்ப மரம் கிடையாது, அரச மரம் கிடையாதுமா, முழுகாத குழம்பே கிடையாது. எந்த குளத்துல போய் முழுவினாலும் என் மொண்டாட்டிக்கு சலிப்பு தான் பிடிக்கிறதே தவிர அந்த பிள்ளை பாக்கியமே இல்லம்மா.
என்னடா செய்வே?
எப்படியோ ஆண்டவன் கடாட்சத்துல,
அடிச்சேன் அப்படியே.
ஆண்டவன் கடாட்சத்துல அழகான ஒரு குழந்தை பிறந்துமா.
ம், அப்படியா?
அந்த குழந்தை பிறந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமானு பார்த்துட்டு வரலான்னு நம்ம அர்த்தமா தெரியாத சாமியார் வந்துக்கிறாராம். அவர் அனுப்பி போய் கொடுத்து, சாமி குழந்தை இல்லாத வீட்டுல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறந்துக்குது, இந்த குழந்தை பிறந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு குழந்தை கொடுத்தமா.
ஆமா. பிறகு
சாமியாரு குழந்தை வாங்கி பார்த்தாரு. வாங்கி பார்த்துட்டு பையா பையன் எனக்கு கூப்பிட்டாரு. என்ன சாமின்னு, முதல்ல இந்த குழந்தையை சாகடிச்சு வரா, அப்புறம் எதனா பேசலான்னாருமா.
டேய் அட பாவி, அந்த சாமி அப்படிப்பட்ட வார்த்தை சொல்லிட்டாரா?
ஆமா ஆமா,
சரியான ஆள் அவரு. ஏண்டா?
அதான் நானும் சாமியாரை கேட்டேன், என்ன சாமி ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை வந்துக்குது, இந்த குழந்தை போய் யார் சாகடிக்க சொல்றீங்க அப்படி கேட்டமா.
ம், அதானே
அதுக்கு சாமியார் சொன்னாரு, இந்த குழந்தை ராசி இல்லாத நேரத்துல பிறந்துக்குது, இது நல்லா வளர்ந்து பேச ஆரம்பிச்சு யார் யார பேரிட்டு கூப்பிடுதோ அவங்களாம் போட்டு போட்டு செத்துருவாங்கடா பையா, அந்த ராசியில இந்த குழந்தை பிறந்துக்குதுன்னு சொன்னாருமா.
என்ன சொன்னாரு? ஐயோ, இது என்ன வம்பா போச்சு. பிறகு ம்,
இதை போய் என் மொண்டாட்டியான்னு சொன்னேன். என் மொண்டாட்டி நம்பல, சாமியார் போய் சொல்றாரு, நான் குழந்தையை சாகடிக்க மாட்டேன், வழக்கத்தான் போறேன்னு ஆரம்பிச்சு வளர்த்தாமா.
அது சரி.
குழந்தைய நல்லா மலை மலை வளர்த்துமா, நாலு தெரு ஓடி ஆடி மண்ணுங்களா அள்ளி துணிச்சு.
ஆ, விளையாட்டு கருப்புல அப்படித்தான்டா இருக்கும். ம்,
முண்டா பெத்தது ஒரு வேலைக்குமா தீனி துணிச்சுமா.
டேய் கண்ணு வைக்கிறா பாவி, சரியான ஆல்ரெடி.
என்ன கண்ணு வைக்காத. நல்லா சாப்பிட்டு வளர்ந்து பேச ஆரம்பிச்சு முதல்ல முதல்ல வாயை தந்து தாத்தாடிச்சு.
ம், தாத்தா
எங்க அப்பா செத்து போயிட்டாரு.
ஐயோ என்னடா இது? பிறகு
மறுபடியும் பாட்டிடுச்சு, எங்க அம்மாவும் செத்து போயிட்டாங்கம்மா.
ஐயோ போச்சா?
மறுபடியும் அம்மா அடிச்சு என் பொண்டாட்டியும் செத்து போயிட்டாவா.
அடடாடா
ஏண்டா இருப்பது நீ மட்டும் தானடா இருக்கிற?
இருக்கிறது நான் மட்டும்தான்.
அதானே
எங்க அப்பான்னு கூட்டு விடுமோன்னு எனக்கு ஒரு பயம்.
நீ என்னடா செய்த?
இப்படியே நடிச்சுக்கிட்டு இருந்த பாரு, அப்பா அடிச்சு.
அண்ணா, நீ உயிரோடு
ஓ,
உயிரோடு தானே இருக்கிற?
இருக்கியே.
எங்க எதிர் வீட்டுக்காரன் செத்துட்டான்.
அடடா, என்ன என்ன விஷயம் இது?
எதிர் வீட்டுக்காரனா? ஏண்டா எப்படிடா என்ன விஷயம்?
அப்புறம் தான் தெரிஞ்சு பலாத்து பலாத்துன்னு பட்டா எடுத்து பயிர் அவன் வச்சுக்கிறான்.
என்ன பலாந்து பலாந்து?
என்னம்மா?
சொல்ல வெக்கம் இல்ல உனக்கு?
ஏமா உண்மை சொல்றதுக்கு வெக்கமாக்குது.
மூடு. இத சொல்றது எங்க இருக்க?
மன்னர் உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், வருகிறார் மன்னர்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
கைவிடா. டேய்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன்
மத்தளமேளம் முரசொலிக்கே மணிசங்கம் இன்றாங்கி
போடா மேல. ஐயா வீராங்க அப்படி பாத்தியா? ஐயா வீராங்க அப்படி பாத்தியா?
மத்தளமேளம்
முரசொலிக்கே
மணிசங்கம் இன்றாங்கி இசைக்கே கைத்தளம் நான் தட்ட கனவு கண்டேன், கனவு கண்டேன்,
கைத்தளம் நான் பெற்றேன்.
கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தான்.
மனம் படைத்தேன்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்,
போடா
நீ கண்மறைத்தான்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
போடா டேய்.
பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்தே நீ கண்மறைத்தான். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
டைம் ஆயிடுச்சா? தாய் கண்ணு, பரவா கண்ணு, மொல்லு கண்ணு, அல்லு கண்ணு, ஊரு கண்ணு,
என்ன வச்சுக்கிற உள்ள?
நான் தேடி
உலக கண்ணு, எல்லா கண்ணு ஒரு
தோழி தூக்கத்தில் கனவு நின்று தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன்.
போயிட்டா போயிட்டா போயிட்டா. ஏய் யாரவா?
ஆமா டுபுக அங்கேடா கொசு அடிப்பா. எவ்வளோ சிஞ்சிரா பாம்பாட்டாடிங்க எரி மூஞ்சி பையா.
ஏ அடம் போயிச்சு வழியா பாம்பு கடை கொத்து வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா கொத்தா எழுந்து ஓடாண்டா கொளுத்துக்கா. மூஞ்ச செய்திக்கிறான் பாடுற.
ஓ ஏய் சாமான் எத்தனை மூஞ்செல்லாம் கிழிஞ்சு மூடும்.
சாமான் எடுக்கலாம், முகூர்த்த நாளா பார்த்து எடுத்துக்கலாம். கம்முன்னு இருப்போ.
அஞ்சாறா இன்னைக்கு வேற பங்குனி உத்திரமா வேற தொடங்குது வேற.
ராவு காலம் எம்மங்கன்னு பார்க்கணும் போறா.
அதுக்கு தான் கம்முனுக்குறேன்.
ஏய் என்னடாச்சு?
நாகாத்தா மேலே இருக்கா
நாகத்தம்மா
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரையும் கொத்தலாம். மகுடி வாசிக்கணும் பின்னாலே கொத்தும்.
உனக்குண்ணா என்னத்தா?
நான் அப்பப்போ எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கா எங்க மகுடிங்க.
மகிட வாயில இருந்து எடுத்து சொல்ற விளக்கமா.
அதான் சொல்லிக்கிறேன்.